New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சார், கூலியோட ஆடியோ ஃபங்க்ஷன் 50வது வருஷம் ரஜினியுடைய இது கிராண்டாக நடக்குதான், மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. அதில் கமலஹாசன் வந்து பெரிய லெவலில் பேச போகிறாரு அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒன்று. அடுத்தது coolie, இதுவரையும் கூலிக்கு மிகப்பெரிய இது வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள். அப்புறம் அவர் சுயசரிதை எழுதுறாருல, அதை பற்றியும் அப்படியே சொல்லிடு.
சார், coolie திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து ஆகஸ்ட் 2 நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்குது. அவங்க வந்து தெளிவாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் என்ன போட்டிருந்தாங்க உங்களுக்கு தெரியும். ஆடியோ லான்ச் போட்டு இன்ட்டு போட்டாங்க, அதுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு நடிகர் வந்து ஒரு 50 ஆண்டு காலமாக கதாநாயகனா திகழ்றது முக்கியம் இல்லை, இன்னமும் டாப்ல திகழ்றாரு, இன்னமும் உலக லெவல்ல வந்து அந்த அளவுக்கு ரஜினிகாந்தை கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து உலகத்திலேயே எங்கேயுமே பார்க்க முடியாது. அது வந்து ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு காந்த சக்தி கொண்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், யாராச்சும் உலகத்துல இந்த அளவுக்கு வந்து ஒரு 50 ஆண்டு காலமா இன்னமும் கதாநாயகனா அதுவும் டாப்லேயே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஒருத்தர் காட்ட முடியுமா? யாருமே முடியாது. ஏன் உதாரணம் சொல்ல போனா ஒரு அர்னால்டு எடுத்துங்க, ஒரு சில்வஸ்டர் ஸ்டாலன், ஒரு ஜாக்கி ஜான், ஒரு ஜெட்லி, இவங்களாம் எடுத்து பாருங்களேன். அவங்களாம் எந்த மாதிரி உடல் வாகு கொண்டவங்க உங்களுக்கு தெரியும், எந்த மாதிரி உடல் அமைப்பு வச்சிருந்தாங்கன்னு தெரியும். அவங்களாலே இப்போ வந்து நடிக்க முடியல. இது ஏன்னா என்ன சொல்ல போனா ரஜினியை விட கம்மி வயசு தான் அவங்களுக்குலாம். என்ன சொல்ல போனா அவங்களாலே வந்து ஒரு ஹாலிவுட் படமோ ஒரு கதாநாயகனாவோ நடிச்சு இது பண்ண முடியல. இப்போ ஜாக்கி ஜான் கூட பாருங்க, அவங்க பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரே ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வந்து போனார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ஜெட்லிலாம் வந்து ஃபீல்ட்லேயே இல்லை. அப்புறம் சில்வஸ்டர் ஸ்டாலனா இருக்கட்டும், ஒரு அர்னால்டா இருக்கட்டும், அவங்களாம் என்ன பண்றாங்க பாருங்க, இப்பெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அவங்களால படம் நடிக்க முடியல. அவங்களாம் என்ன வயசு இருக்கும்? ரஜினியோட எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் இருக்கும் அவங்களாம். அவங்களாலே முடியாத ஒரு விஷயத்த இந்த மனுஷன் வந்து இந்த வயசுலயே வந்து கிங் மேக்கர், அதாவது சொல்லல ரெக்கார்ட் பிரேக்கரா நிக்கிறாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க ரஜினிகாந்தோடைய அந்த இது வந்து ஈர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சோம்னா இந்தியா முழுக்க பேசப்பட்ட நடிகர்கள் வந்து 3 பேர் தான் ரொம்ப பிரபலமா பேசப்பட்டாங்க. ஒன்னு அமிதாப் பச்சன், இன்னொன்னு ரஜினிகாந்த், இன்னொன்னு மெகாஸ்டார் சிரஞ்சீவி தெலுங்கு. இவங்க 3 பேர் தான் வந்து இந்திய லெவல்ல பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்களா கொண்டாடப்பட்டவங்க. ஆனா மற்ற 2 பேரும் எங்க இருக்காங்க பாருங்க. அமிதாப் பச்சன் அவர்களால இப்போ ஒரு கதாநாயகனாக நடிக்க முடியாது, அவரே பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ரோலுக்கு போயிட்டாரு. அதே மாதிரி பாருங்க, சிரஞ்சீவிக்கு இப்போ சமீப காலமா எந்த படமும் சரியா ஓடலை. அவர் கம்பேக் கொடுத்து கூட அவருக்கு எந்த படமும் ஓடலை. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் பாருங்க, நடுவில் 2-3 படங்கள் சர்க்கிள சந்திச்சா கூட திடீர்னு ஒரே படத்துல தன்னுடைய பவரை காமிச்சு திரும்ப மேல வந்துட்டாரு. இப்போ அடுத்த படம் coolie. இந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு நாம சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. அது எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். இப்போ வந்து
முருகன், படத்தை விட ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது.
அதை தான் சார், அதாவது இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு ஒருத்தர் தான் கால் பண்ணி, ஆனால் எனக்கு 5 பாஸ் வாங்கி கொடுங்க, 6 பாஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறானுங்க. எதை சொன்ன, டேய் டிக்கெட்னா கூட வாங்கி கொடுத்துடலாம்டா, இப்போ ஆடியோ லான்ச் பாஸ் டிக்கெட் வாங்குறது பெரிய தலைவலியாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட்ல ஆடியோல. ஏன்னா இவங்க சும்மா அந்த சங்க சொரிஞ்சு விட்டாங்க மாதிரி ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. கதையில உண்மை கதையே சொல்லி விட்டாங்க. என்னன்னா ஆடியோ லான்ச்சில் அதுக்கும் மேலே அப்படின்ற போது எல்லாருக்குமே வந்து என்ன ஆச்சுன்னா, ஐயோ என்ன பேச போறாங்களோ, இதை நம்ம பார்க்கணும்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணுமே டிவியில பார்க்குற வரைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ரசிகர்கள் மத்தியில இல்லை பொதுமக்கள் மத்தியிலே பெரிய பரபரப்பு ஏற்படுத்திச்சு. சரி, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து 50 ஆண்டு காலம் முடிஞ்சிடுச்சு, கிட்டத்தட்ட 51வது ஆண்டு காலத்துல இப்போ போயிட்டு இருக்காரு அவரு. ஸோ இதை வச்சு என்ன ஸ்பெஷலாக கொண்டாட போறாங்களா, இல்லை வேற ரஜினிகாந்த் என்ன பேச போறாரா, சீஃப் கெஸ்டா யார் யார் வர போறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு சில சைடு சொன்னாங்க பிரபாஸ் வர போறாரு, கமலஹாசன் வர போறாரு இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம அங்கே போனாதான் தெரியும் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்றது. ஸோ அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு என்னன்னா, நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டேன் சார், நான் டிக்கெட் கூட வாங்கி கொடுத்துறேன், தயவு செய்து ஆனால் ஆடியோ லான்ச் பாஸ் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நானும் எவ்வளோ பேருக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், இவனுங்க என்னவோ டிக்கெட் கேட்குற மாதிரி கேட்குறானுங்க ஆடியோ லான்ச் பாஸே. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம தலைமை கழகம் வரைக்கும் போயிட்டு அங்கே சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் வரைக்கும் பேசியாச்சு, அண்ணா கோச்சிக்காதீங்க, தயவு செய்து நானே கிடைச்சா உங்களுக்கு கூப்பிடுறேன், எங்களுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சுட்டாரு. ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, எனக்கு கிடைச்சுன்னா நானே உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இதில் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஆடியோ லான்ச். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னொரு கேள்வி கேட்டீங்க, எதிர்பார்ப்பு வந்து ஏன் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இருக்கு இந்த படத்தை வந்து பெருசாக யாருமே பேசவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்க திரும்பினாலும் மூளை முடுக்கு எல்லாத்துலயும் ஆடியோ லான்ச் பாஸ் வேணும் இருக்கு. எந்த தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் போடுவாங்க, இன்னும் ட்ரெய்லர் கூட வரல இந்த படத்துக்கு, அதுக்குள்ளவே டிக்கெட்டுக்கு இப்போவே என்கிட்டே வந்து அவ்வளோ என்கொயரி வந்துச்சு. ஆனால் எனக்கு இத்தனை டிக்கெட், எனக்கு இத்தனை டிக்கெட்டுன்னு வந்து லாக் பண்ணி வைக்கிறாங்க, மறந்துடாதீங்கன்னா மறந்துடாதீங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ப்ரெஷர் காரணம் என்னன்னா, அது ஒன் அண்ட் ஒன்லி ரஜினிகாந்த் மட்டும்தான் சார், வேற எந்த காரணம் சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வியும் கேட்டிருந்தீங்க, என்னன்னா ரஜினிகாந்த் சார் வந்து சுயசரிதை எழுதுறாரு அப்படின்ற மாதிரி. அது முற்றிலும் உண்மையான ஒரு செய்தி தான். ஏன்னா அவருடைய குருநாதர் திரு பாலச்சந்தர் அவர்களுடைய KB 100 அப்படின்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அந்த இடத்துல வந்து ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதில் ரஜினிகாந்த் உட்கார வச்சு பல கேள்விகள் கேட்டாரு பாலச்சந்தர் ஐயா அவர்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்ப வந்து நீ எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிட்ட, இன்னும் அச்சீவ் பண்ணாத எதனா இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு ஐயா பாலச்சந்தர் அவர்கள். அப்போ ஒன்னே ஒன்று சொன்னார், என்னை பற்றி ஒரு சுயசரிதை எழுதணும், அது நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து காந்தியோடைய சுயசரிதை மட்டும்தான் ரொம்ப யதார்த்தமாகவும் உண்மையா தன்மையாக கலந்துருது. அந்த மாதிரி ஒரு ஆப்டான ஒரு விஷயத்த நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நடுவில் கொரோனா காலகட்டம் டைம்ல கூட அவர் கொஞ்சம் எழுதி முடிச்சதாகவும் ஒரு செய்தி இருக்கு. ஏன்னா வந்து ஆமா திருப்பதியில போயிட்டு அதுக்காக வந்து ஆமா யாரோ ஒரு நபரை வச்சு கூட எழுத வச்சாரு அப்படின்ற மாதிரி கூட ஒரு செய்தி இருக்கு.
திருப்பதியில் போய் எஸ் ராமகிருஷ்ணனை வச்சு எழுத வச்சார். அதான்
அதை அப்படியே பாதி நிறுத்திட்டாரு. ஏன்னா அதுக்கப்புறம் படங்கள் கண்டினியூ பிஸியா நடிச்சிருந்தாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த திரைப்படம் முடிச்சிட்டு நிச்சயமா வந்து ஒரு பெரிய பிரேக் எடுத்துட்டு கண்டிப்பா அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் வந்து உடம்பு சரியில்லாத காரணம், யார் யாராவது சந்திச்சாங்க.
இப்பயே செட்டில் எழுதிட்டு இருக்கிறதா டைரக்டர் சொல்கிறார்.
ஆமா சார், அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு, இப்பயே செட்டில் வந்து ஃப்ரீயா இருக்கும்போது அவர் வந்து சுயசரிதை எழுதிட்டு இருக்காரு அப்படின்ற. ஏன்னா ஒரு விஷயம் வந்து மெமரியில வச்சுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது சார். ஒரு அதாவது நம்ம என்னதான் நினைச்சா கூட நம்மளால வந்து ஒரு 10 வயசுக்கு மேல நடந்தது நம்ம ஞாபகம் இருக்கும். அதுவே சில பேர் ஞாபகமே இருக்காது. ஞாபகம் இல்லைன்னு எவனாவது முன்னாள் ஃப்ரெண்டை பார்த்தா கூட எனக்கு ஞாபகம் இல்லையாடான்னு போயிடுவோம். இப்போ நம்ம 1ஆம் கிளாஸ்ல என்ன போனால் நமக்கே இப்போ தெரியாது. கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்க நான் வீட்டில் டியூஷன் போவேன், அவன் வழியில வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்கும், அந்த நெல்லிக்காய் பறிச்சுட்டு போவேன், அது மட்டும் ஞாபகம் இருக்கு. அந்த டியூஷன் படித்த இடம் ஞாபகம் இருக்கு, அந்த வாத்தியார் பேர் ஞாபகம் இருக்கு, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது ஏது நடந்தது நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஒரு மனிதன் 50 ஆண்டு கால சினிமா எத்தனை திரை பயணங்களை சந்திச்சிருப்பாரு, எத்தனை இயக்குநர்களை சந்திச்சிருப்பாரு, எத்தனை ப்ரொடியூசர்களை சந்திச்சிருப்பாரு, எத்தனை நபர்களை சந்திச்சிருப்பாரு, இவரை அழிக்கிறதுன்னு எத்தனை பேர் பாடுபட்டிருப்பாங்க, இவரை உருவாக்கக்கூடாதுன்னு எத்தனை பேர் இவரை நினைச்சிருப்பாங்க, இவருக்கு போட்டியா எத்தனை நடிகரை களம் இறக்குனாங்க, இங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதெல்லாம் அவர் எழுத மாட்டார். ஏன்னா மத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றது ரஜினிகாந்தோட வேலை கிடையாது. இவருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், இவருடைய வாழ்க்கையில நடந்த கஷ்டங்கள், இதை வேணா அவர் எழுதுவாரே தவிர யார் யாரெல்லாம் என்ன அழிக்க முற்பட்டாங்க அந்த மாதிரி விஷயங்களை அவர் எழுத மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு ரூமுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு வந்து பாரிஸ் கார்னர்ல எங்கேயோ ஒரு ரூம்ல வந்து 30 ரூபா வாடகையில தங்கி இருந்தவர் அவர். ஏதோ ஒரு செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஒரு 100 ரூபா கிடைச்சா போதும், அந்த 100 ரூபாய் வச்சு சென்னை சிட்டி சுத்தி பார்த்துட்டு நான் வாரம் ஆனா ஊருக்கு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்துல வந்தவர் தான் திரு ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் எழுதுவார், கண்டிப்பா எழுதுவார் அப்படின்ற வந்து சுயசரிதியில இது எல்லாமே நிச்சயம் இடம் பெறும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி தன்னுடைய சிகிச்சைக்காக சிங்கப்பூர் போனார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆடியோ கூட வெளியிட்டார், கண்ணுங்களா நான் சீக்கிரம் வந்துடுறேன், நீங்க வந்து கவலைப்படாதீங்க, என் மேல இவ்வளவு உயிர் வச்சிருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆடியோ கூட வெளியிட்டார். உங்க எல்லாருக்குமே தெரியும். எப்படி எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு ஆடியோ வெளி இந்த ஞாபகம் நினைக்கிறேன் உங்களுக்கு, முதலமைச்சராக இருக்கும்போது வெளிநாட்டுல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அங்க ஒரு ஆடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் இங்க ஓட்டு அடிச்சு மேஞ்சுது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்களோட அந்த ஆடியோ அவ்வளோ பவர்ஃபுல்லாச்சு அந்த டைம்ல. இங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஆடியோ வெளியிட்டார் அவர், சிங்கப்பூர் மருத்துவமனையிலிருந்து ஒரு ஆடியோ வெளியிட்டார், கண்ணுங்களா நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுலாம் இதெல்லாம் வந்து உருவாக்குறது கிடையாது சார், அதெல்லாம் தானா உருவான விஷயம். அதாவது அஜித் குமார் படத்துல சொல்லுவார்ல, நான் வந்து தண்ணி ஊற்றி வளர்த்த வீட்டு மரம் இல்லை, தானா வளர்ந்த காட்டு மரம், வெட்ட நினைச்சா கோடாரி கூட சிக்கிக்கும் அப்படின்னு வரல. அந்த மாதிரி கதை தான் ரஜினிகாந்த் அவர்கள் கூட. ஏன்னா அவர் வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்த்த வீட்டு மரம் கிடையாது, தானாவே வளர்ந்த காட்டு மரம். ஏன்னா காட்டு மரத்தை யாரும் வளர்க்கலாம் முடியாது, அதுவா முளைக்கும், அதுவா பெரிய ஆளாகும். அந்த மாதிரி ஒரு நபர் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய சுயசரிதை எழுதி அதை கூடிய விரைவில் ஏதோ புக்காக கூட வெளியிட போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து செய்தி. உண்மையிலேயே புக்கா வெளியிட்டாங்கன்னா நம்ம எல்லாம் எப்படி இந்த சீடிக்கு அடிச்சுட்டு கடையெல்லாம் அடிச்சு ஒன்று அடிப்பாங்க தெரியல. ஒரு சிடி கடைகளை என்னென்ன கலாட்டா பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். ரஜினிகாந்த் படத்தோட ஒரு பாட்டோட சிடி கடைகள்னா ஏன் கேசட், அப்பெல்லாம் கேசட் வடிவு, அந்த கேசட் கடைகள்லாம் என்னென்ன சண்டை நடக்கும், கடை வெளியில எவ்வளோ போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டாங்க உங்களுக்கு தெரியும். ஏன் ஒரு சில கடைகளை ரிசர்வ் போலீஸ்லாம் போட்டு பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து அந்த சிடி வாங்குறதுக்கு அடிச்சுக்கிட்டானுங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த சுயசரிதை புக்கு மட்டும் வெளியாச்சுன்னா இந்த புக்கு கிடைக்கிறதுக்கு இப்போ எனக்கு எத்தனை பேர் ஃபோன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அண்ணா எனக்கு ஒரு புக் வாங்கி கொடுத்துருங்க, ஆனால் எனக்கு தெரியாது இவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு கண்டிப்பாக ஒரு புக்கு வேணுன்றது. எப்படி இந்த ஆடியோ லான்ச் பாஸுக்கு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ கிடைக்காம, அதே மாதிரி அது பாருங்க, அந்த புக்கு மட்டும் வெளியாச்சுன்னா அந்த புக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் பாருங்க, எவ்வளோ ஃபோன் கால் வரும்ன்றது மட்டும் பாருங்க.
விற்பனையில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணோம்.
கண்டிப்பாக பண்ணும் சார். ஏன்னா சார் ஒரு சிலவங்களுக்கு தான் சார் இந்த மாதிரி இந்த மரியாதை எல்லாமே தானா தேடி வரும். இந்த ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி தான் இந்த மாலை மரியாதை இந்த பொண்ணு எல்லாமே வந்து நம்ம தேடி போகக்கூடாது, நம்மளை தேடி வரணும்னு வரல, அது எல்லாமே அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. சும்மா வந்து சார், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இல்லை சார், மொத்தமாக இந்தியா மக்கள் வந்து ஒருத்தங்க மேல அவ்வளோ ஈஸியாலாம் அன்பு பாசெல்லாம் வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து அவங்கள மறந்துட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் தான் இது. வந்து குறிப்பிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து செட் ஆயிடுது. ஒரு காந்தியா இருக்கட்டும், ஒரு காமராஜரா இருக்கட்டும், ஒரு அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், ஒரு எம்ஜிஆரா இருக்கட்டும், ஒரு தந்தை பெரியாரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து மக்கள் மறந்துட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மனிதர் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு உட்காந்துட்டு இவனுக்கு ஈஸியாக இங்கே வந்து சமூக வலைத்தளத்தினால கிண்டல் பண்ணிட்டு போயிடுவானுங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வரலாறும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
சார் ஆடியோ ஃபங்க்ஷனில் மற்ற ஸ்டேட்லேருந்து உள்ள நடிகர்கள்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஆமா சார், கண்டிப்பா சார். இப்போ ஏன்னா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா உபேந்திரா நடிச்சிருக்காரு, கண்டிப்பா அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நாகார்ஜுனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமீர் கானும் இந்த படத்துல வந்து கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு, அதனால அவரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிக வாய்ப்புகள் இருக்கு.
மோகன்லால்,
அது வேற இல்லாம மோகன்லால் கண்டிப்பா நெருங்கிய நண்பர், அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராஜ்குமார் ஃபேமிலிலேருந்து கூட அதிக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி தெரிஞ்சு சிரஞ்சீவி ஃபேமிலிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பெரிய டீம் ஒர்க்னால வந்து கண்டிப்பா நிச்சயமா எல்லாருக்குமே இன்வைட் கொடுத்துருப்பாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அமிதாப் பச்சன் கண்டிப்பா கமலஹாசன் வந்து அவருடைய ஆறுயிர் நண்பர் வேற, அது வேற இல்லாம வந்து 50 ஆண்டு கால பயணத்தை வந்து முடிச்சிட்டு இருக்காரு.
கமலஹாசனும் வர்றாராம். ரெண்டு பேரும் ஒன்றா ஆரம்பித்து வந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒரே டைம்ல உள்ளுக்குள்ள வந்தவங்க தான். என்ன ஒண்ணு, கமலஹாசன் வந்து சிறு வயதுல நடிச்சாரு, அதுக்கப்புறம் வந்து ஹீரோவா நடிச்சாரு.
ஆமாம்,
ரஜினிகாந்த் வந்து வரும்போதே அவர் வந்து 24 வயசு 25 வயசு அவருக்கு. ஸோ அதனால வந்து அவங்க ஆரம்ப கால பயணத்துல ரெண்டு பேரும் ஒன்றா பயணித்தவங்க. ஸோ அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சிவகுமார் குடும்பத்திலிருந்து கொண்டு யாரா வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களாம் ஆரம்ப காலத்துல ஒன்றா பயணம் செய்தவர்கள்.
சமகால தோழர்கள்.
ஸோ அதனால வந்து அவங்க எல்லாருமே வரதுக்கு வாய்ப்பு. ஆனால் பெரிய லெவல்ல ஈவெண்ட் இருக்கும் அப்படின்றது மட்டும் எந்த இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்திய சினிமா வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடந்தே இருக்காது அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது அந்த அளவுக்கு வந்து
படம் ரிலீஸ் சொல்லுங்க, ரிலீஸ் எப்படி, என்ன வேலை போயிட்டு?
சார் படம் வந்து ஆகஸ்ட் 14 ரிலீஸ் சார். எனக்கு தெரிஞ்சு வந்து நான் விசாரிச்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 திரையரங்குகளில் இந்த திரைப்படம் வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல மட்டும் ஒரு 900 ஸ்கிரீன்ஸ் ரிலீஸ் ஆகும். ஏன்னா தமிழகத்துல மொத்தம் ஒரு 1155 ஸ்கிரீன்ஸ் இருக்கு.
டோட்டலாக
இப்போ ரீசெண்டாக ஒரு 5 ஸ்க்ரீன் சேர்ந்துருக்கு. மொத்தம் ஒரு 1160 ஸ்க்ரீன் போட்டால் கூட எப்படி பார்த்தாலும் இந்த படம் வந்து ஒரு 900லேருந்து 950 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த படம் பாதிக்கு பாதி ஸ்க்ரீன்ஸ் விழும் அப்படின்றாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் எப்படி 60 to 70% screens வந்து coolie திரைப்படத்துக்கு விழுந்துரும் அப்படின்றாங்க. அதே மாதிரி கேரளாவிலையும் 60 to 70% screens விழுந்துருன்றாங்க. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து வார் 2 வந்தால் கூட இந்த படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதால. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த திரைப்படம் வந்து 8 வாரங்கள் கழித்து ஓடிடியில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அப்படி வெளியாச்சுன்னா பாலிவுட் ஃபுல்லாக இருக்க எல்லா மல்டிப்ளெக்ஸ்லையும் அந்த படம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி செய்திகள். அதே மாதிரி அமீர்கான் இந்த படத்தில் நடிச்சிருந்ததுனால நிச்சயமா வந்து அதிகப்படியான வசூல் ஈட்டி தரும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 10,000 ஸ்க்ரீன்ஸ் மேலே தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் வந்து இப்போதைக்கு இருக்கிற ஒரு செய்தி சார்.
ஓகே, ரைட் சார், நன்றி sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.